வணக்கம், நான் உங்கள் Om sakthi Amutha பேசுகிறேன். உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொரு மனக்குறையும் நீங்க வேண்டும். ஓம் சக்தி. ஓம் சக்தி என்றால் ஓடோடி வருவாய், பராசக்தி என்றால் பறந்தோடி வருவாய். அம்மா தாயே அருள் புரிவாய். ஓம் சக்தி. அம்மாட்ட வேண்டிக்கிட்டு நடந்தவை இப்போ உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் நடக்கலை. அவங்க தங்கச்சி மாப்பிள்ளை ரெடியாக இருந்தது, அவங்க மாமா பையன். ஆனால் இது அக்காவுக்கு ரெடியானோன்னு தான் தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்ட்டு அவங்க வீட்டில் அவங்க அம்மா அவ்வளோ பேச்சு பேசுனாங்க. அந்த பொண்ணை தருத்துறோம் அப்படி இப்படின்னு சொல்லி அவ்வளோ திட்டு திட்டினாங்க. அந்த பொண்ணு என்னட்ட இது மாதிரி நான் சாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுது. நான் சொன்னேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லி, இந்த வருஷம் ஜோதி அழைங்க, அடுத்த வருஷம் ஜோதி அழைக்கிறதுல கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதை மாதிரி சோதி அழைச்சாங்க. ஜோதி அழைக்கும் போது அவங்க கையில் ஜோதியை கொடுத்து கொண்டு போய் பெயர் நட்சத்திரம் சொல்லி சங்கல்பம் பண்ணி திருப்பி கொண்டு வந்து திஷ்டி கழிச்சு ஜோதி அனுப்புனது. அதே மாதிரி அடுத்த வருஷம் சோதி வர்றதுக்குள்ளே அவங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு. ஓம் சக்தி அம்மாவின் மகிமை ஏன் பார்த்தீங்களா சக்திகளே? மற்ற ஒரு சக்தி நடந்தன. ஒரு அவங்களுக்கு வாய்க்குள்ளே உள்ளுக்குள்ளே ஒரு கட்டி, அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வைத்தியமெல்லாம் பார்த்தாங்க, ஊசி போட்டாங்க, ஆனால் சரியாகல. ஜுரம் பார்த்தீங்கன்னா அம்மாட்ட வேண்டிக்கிட்டு முக்குட்டன்னு அந்த இடத்துல தடவி தடவிட்டு வந்தோடனே அந்த கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி காணாமே போயிட்டு வலி குறைஞ்சி. ஓம் சக்தி அம்மாவின் மகிமையை பார்த்தீங்களா சக்திகளை? அம்மா வேண்டினவங்களை கண்டிப்பாக அம்மா என்றைக்கும் கைவிட மாட்டாங்க. ஓம் சக்தி. ஒரு கணவனும் மனைவிக்கும் சண்டை, அவங்க பிரிஞ்சிட்டாங்க. ஆனால் அவங்க மாமனார் வந்து பெரிய சோசியர் இருந்தும் அவங்க சோசியம் பார்த்து எவ்வளோ பரிகாரங்கள் செஞ்சும் அவங்க பிள்ளையவும் அவங்க மருமகளையும் ஒன்று சேர்க்க முடியலை. ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், லட்சர்ச்சனை சீட்டு போடுங்க, கண்டிப்பாக ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவீங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி என்ன அதிசயம் நடந்ததுன்னு தெரில, ஆனால் அவங்க வந்து பொண்ணும் பையனும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அவங்க ரொம்ப நன்றி சொல்லி லட்சர்ச்சனை சீட்டு போட்டு பிரசாதம் கொண்டு வந்து கொடுக்கும்போது இது மாதிரி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க சக்தி, உங்களுக்கு கோடான லட்சக்கணக்கில் நன்றி அப்படின்னாங்க. எனக்கு நன்றியை சொல்ல வேண்டாம், அம்மாவுக்கு நன்றியை சொல்லுங்கள் அப்படின்னு. சக்திகளே, நாம் ஒவ்வொரு வருஷமும் புரட்டாசி மாதம் நடக்கும் லட்ச அர்ச்சனையில் பங்கு பெறுவோம்.
நம் பலனடைவோம். நம் வேண்டுதல்களை அம்மாவிடம் சொல்வோம். அதே போல் நம்ம வீட்டில் முக்கூட்டு எண்ணெய் வச்சு நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா அதை வச்சு உடம்பு சரியில்லாத இடத்துல போட்டோம்னா சரியாயிடும். ஓம் சக்தி என்றால் ஓடோடி வருவாய், பராசக்தி என்றால் பறந்தோடி வருவாய். அம்மா தாயே அருள் புரிவாய். ஓம் சக்தி. வணக்கம். நாம் அடுத்த யூடியூப் சேனலில் மறுபடியும் சந்திப்போம். ஓம் சக்தி பராசக்தி.